காஞ்சி நகர் உரையும் காமகோடி குருவே, காமகோடி குருவே, காமகோடி குருவே.
நேயர்களுக்கு அன்பு வணக்கம். அனுஷத்தின் அனுகிரகம் நிகழ்ச்சியில இன்றைக்கு வாய்மை அப்படிங்கிற ஒரு விஷயத்தை மையமாக வைத்த சம்பவம் ஒன்றை பெரியவர் வாயிலாக நாம் சிந்திக்க இருக்கிறோம். இந்த நிகழ்ச்சியில பலவிதமான செய்திகள், பலவிதமான அனுபவங்களை நான் பகிர்ந்து கொண்டு வருகிறேன். பெரியவருடைய வாழ்க்கையில ஆயிரக்கணக்கான சம்பவங்கள், அது ஒவ்வொன்றுமே நமக்கு மறைமுகமாக ஒரு பாடத்தை கற்றுத்தருகிறது, நமக்குள்ள ஒரு பெரிய தெளிவை உருவாக்குகிறது. அதுக்காகத்தான் இந்த நிகழ்ச்சி. அவர் தன்னுடைய சந்நியாச வாழ்க்கையே நமக்கு பாடமாக அளித்து விட்டு போய்விட்டார். அந்த பாடத்தை படிக்கும் பொழுது ஒரு பரவசம். ஒரு மண்ணில் ஒரு மனிதன் பிறந்தால் அவன் எப்படியெல்லாம் வாழ முடியும், எப்படியெல்லாம் வாழ்ந்தால் அந்த வாழ்க்கை பிரகாசமான ஒன்றாக, பிறருக்கு உதாரணமாக ஒன்றாக இருக்கும் அப்படிங்கிறதுக்கு பெரிய ஒரு வாழ்க்கை ஒரு மிகப்பெரிய உதாரணம். அப்படிப்பட்ட அந்த வாழ்க்கையில இன்றைக்கு வாய்மை அப்படிங்கிற ஒரு விஷயத்தை தொட்டு ஒரு அனுபவத்தை பகிர்ந்து கொள்ளப் போகிறேன். வாய்மைன்னா என்னன்னாக்கா, சொல்லில் நிற்பது, சொன்ன சொல்படி நடப்பது. பொய் சொல்லக்கூடாது, மாற்றி பேசக்கூடாது, தப்போ சரியோ நிலை தடுமாறாமல் இருப்பது, இது ரொம்ப முக்கியம். ஆனால் அது எவ்வளவு கஷ்டம் அப்படின்னு நம்ம எல்லாருக்கும் தெரியும். நம்மளே பல தடவை மாற்றி எல்லாம் பேசியிருக்கோம், பேசினதை பேசலைன்னு சொல்லியிருக்கோம், பேசாததை பேசினோன்னு சொல்லியிருக்கோம். நம்மளை சுற்றி இருப்பவர்களும் நம்மக்கிட்ட அந்த மாதிரி நடந்து கொண்டிருக்கிறார்கள். அப்படிப்பட்ட சிலரை எல்லாம் பார்க்கும் பொழுது நமக்கு அச்சமாக இருக்கும். அவகிட்ட பார்த்து பேசு, அப்புறமா நீ போய் கேட்டேன்னு வச்சுக்கோ, நான் அப்படியெல்லாம் பேசவே இல்லைன்னு தலையில் அடித்து சத்தியம் பண்ணுவா. நீ அதை நிரூபிக்கணும்னா அவள் பேசும்போது ரெக்கார்ட் பண்ணி வச்சுக்கணும், இல்லைன்னா ஒன்றுமே பண்ண முடியாது. நான் அந்த அர்த்தத்தில் சொல்லலை, இந்த அர்த்தத்தில் சொல்லலை அப்படின்னு சொல்லி அப்படியே பிளேட்டை திருப்பி போட்டுருவா. அவங்ககிட்ட வார்த்தைகளை விட்டுடாத, அவங்ககிட்ட வாக்கை கொடுத்துடாத, உடும்பு மாதிரி பிடிச்சிப்பான், அப்புறம் உனக்கு தான் ஆபத்து. இப்படி நாம் நம் வாழ்வில் நமக்கு நேரிட்ட பிறருக்கு நேரிட்ட அனுபவங்களை எல்லாம் பார்த்துருக்கோம், கேட்டிருக்கோம். அப்போ வாய்மை அப்படிங்கிறது, அதனுடைய சுத்தம் அப்படிங்கிறது எவ்வளோ பெருசு.
இல்லையா? அதை நமக்கு உணர்த்துகிற, ருசிப்பிக்கிற ஒரு அனுபவம் தான் இப்ப நான் சொல்ல போறது. பெரியவர் வாழ்ந்த காலத்துல பிராமண சமூகத்துல கொஞ்சம் வரதட்சணை அப்படிங்கிற ஒரு விஷயம் கடுமையான ஒன்றாக இருந்தது. இன்றைக்கு பரவாயில்ல, இன்றைக்கு பெண்கள் நிறைய படித்து பெரிய உத்தியோகத்துக்கு போய் கை நிறைய சம்பாதித்து அவர்கள்தான் தன் கணவன்மார்களை தேர்வு செய்கிற இடத்தில் இருக்கிறார்கள். இன்றைக்கு பெண் கிடைப்பது ரொம்ப கஷ்டமா இருக்கு. ஆண்களை பெற்றுவிட்ட தாய்மார்கள் பெண்களுக்காக இன்றைக்கு தவம் கிடக்கும் நிலை. இது ஒரு காலமாற்றம். ஆனால் போன நூற்றாண்டுல 1940, 50, 60, 70களில் ஒரு பெண்ணை பெற்றவன் தன் பெண்ணை கல்யாணம் செய்து கொடுப்பதற்கு பாடாப்பட வேண்டியிருந்தது. குறிப்பாக மாப்பிள்ளைக்கு இத்தனை ஆயிரம் பணம் தரேன் அப்படிங்கிறது வரதட்சணை அப்படிங்கிறது ஒரு வழக்கமாக இருந்தது. பல குடும்பங்கள் இந்த வரதட்சணைக்காகவே காத்து கொண்டிருந்தார்கள். கிட்டத்தட்ட பிள்ளையை மாட்டுச்சந்தையில விற்பது போன்ற ஒரு விஷயம். பெரியவர் இதை ரொம்ப கடுமையா எதிர்த்தார். வரதட்சணை கூடாது அப்படின்னார். அதே போல ஆடம்பர திருமணத்திற்கும் பெரியவர் எதிரி. திருமணம் அப்படிங்கிறது ஒரு ஆணும் பெண்ணும் உலகறிய ஊரறிய எல்லோருடைய ஆசைகளோடு ஒன்று சேருகிற தருணம். அதற்கு பிறகு அவர்களுக்கு ஒரு வாழ்க்கை தொடங்குகிறது. அதுவரை அவர்கள் பிரம்மச்சாரிகளாக இருந்தார்கள். அதற்கு பிறகு கிரகஸ்தத்துக்கு வருகிறார்கள். ஆக அது ஒரு பருவ மாற்றம். அதுல ரொம்ப முக்கியமானது என்னன்னா சடங்குகள் தான். அந்த சடங்குகளை சரியா செய்யணும், எளிமையா இருக்கணும். ஆசீர்வாதங்கள் ரொம்ப முக்கியம். வருகின்றவர்கள் மனப்பூர்வமா ஆசீர்வாதம் பண்ணணும், பசியோட பண்ணக்கூடாது. அதனால நல்ல விருந்து அப்படிங்கிறது கல்யாணத்தில் தவிர்க்க முடியாத ஒன்று. அதுக்காக பட்டு, ஆயிரக்கணக்கான பவுன் நகை, கச்சேரி, கொண்டாட்டம், ஆட்டம் பாட்டம், இதெல்லாம் பெரிய தப்பு இல்லை. யாருக்கு என்னதான் கையில காசு பணம் இருந்தாலும் இந்த கல்யாண சடங்கை சிம்பிளா செய்யறது அப்படிங்கிறது தான் உயர்ந்தது அப்படிங்கிறது பெரியவரோட கருத்து. அதை அவர் வலியுறுத்தி வந்தார். பொதுவாக கல்யாண பத்திரிகையில மேல, கல்யாண பத்திரிகை என்பது சாதாரணமான ஒன்று அல்ல. அது ஒரு தலைமுறையை, அவர்களுடைய குடும்பத்தை பிறருக்கு சொல்லாமல் சொல்லுகிற ஒன்று. கல்யாண பெண்ணுக்கு இந்த பேரு, பையனுக்கு இந்த பேரு, இவர்கள் இன்னாருடைய குடும்பம், இன்னாருடைய பிள்ளை, இன்னாருடைய பேரன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த சமூகத்துக்கு அறிவிக்கை அப்படின்னு சொல்லலாம். அதுல இவர்களுக்கு இன்னார் தான் குலதெய்வம், இன்னார் தான் குரு, இவர்கள் இந்த பரம்பரையில இந்த பிரிவில் வந்தவர்கள் அப்படின்னு எல்லாம் அதை பார்த்த உடனே தெரிஞ்சுக்கலாம். அவங்க வந்து நமக்கு தனியாக சொல்லணுங்கிற அவசியம் அல்ல. ஒரு கல்யாண பத்திரிகை என்பது பரம்பரையை, அவர்களுடைய குலப்பெருமையை, அவர்களுடைய வம்சாவளியை, அவர்களுடைய குலம் கோத்திரம் இவைகளை கேட்காமலே சொல்லுவதாக இருப்பது அப்படிங்கிறதுக்காக தான் பத்திரிகை அடிக்கிறதுங்கிறதே வந்தது. இல்லைன்னா வாயில சொல்லிட்டு போயிடலாமே. அதுவும் அழகா சுபமான ஒன்று. அதனால ஒரு மஞ்சள் நிறத்தை பச்சை எழுத்துக்களால் அச்சடித்து இறைவனுடைய படத்தை எல்லாம் போட்டு ரொம்ப மங்களகரமாக அதை தயாரிக்கிறது அப்படின்ற ஒன்று இதனால தான் உருவானது. அதுல எடுத்தடுப்புல மேல குலதெய்வம் பேரு, குருவோட பேரு, அப்புறம் குலதெய்வம் பேரு, இதெல்லாம் இருக்கும். அந்த வகையில் பெரியவரை ஆச்சாரியனாக கொண்டவர்கள் ஸ்ரீ காஞ்சி காமகோடி பீடாதிபதி ஸ்ரீ சந்திரசேகரேந்திர சரஸ்வதி சுவாமிகளின் அருளாசியோடுங்கிற வார்த்தையை சேர்த்து எழுதித்தான் அந்த கல்யாண பத்திரிகையை தொடங்குவார்கள். பெரியவர் அதைத்தான் சொல்றார், என்னுடைய பெயரை போட்டு என்னுடைய ஆசீர்வாதத்தோடு இந்த திருமணம் நடப்பதாக சொல்லுகின்றவர்கள் எந்த நிலையிலேயும் வரதட்சணை வாங்கக்கூடாது, ஆடம்பர திருமணம் செய்து கொள்ளக்கூடாது. அப்படி நீங்கள் செய்வது என்பது எனக்கு செய்கிற துரோகம், இதை நான் அனுமதிக்க மாட்டேன். இல்லை எங்களால் முடியல, எங்களுக்கு பொருள் தான் பெருசு அப்படின்னா தயவு செய்து என் பேரை போட்டு உங்கள் பாவத்தில் எனக்கும் பங்கை தந்து விடாதீர்கள், என் பேரை போடாதீங்கோ. என்னுடைய சிஷ்யன் அப்படின்னா, இந்த மடத்தை பின்பற்றுகின்றவர்கள் அப்படின்னா குரு சொல்ற இந்த கருத்தை கேட்டு அதற்கு தகுந்தாற் போல் நடக்கணும். இல்லைன்னா குறைந்தபட்சம் என் பேரையாவது போடுறதை விட்டுடுங்கோ அப்படின்னு அவர் உறுதியாக ஒரு கட்டத்தில் சொல்லும் நிலை. ஒரு முறை ஒருத்தர் என்ன பண்றார், கல்யாண பத்திரிகை எடுத்து கொண்டு வர்றார். மடத்தோடு ரொம்ப நெருங்கின தொடர்பு உடையவர். அவருக்கு பெரியவர் தான் ஆச்சாரியன், குரு. முதல் பத்திரிகையை குருவுக்கு வைத்து வணங்குகிறார். பெரியவரும் ஆசீர்வாதம் பண்ணும்போது அதை எடுத்து பார்க்கிறார். நான் சொன்னது போல அது வந்து வம்சம், குலம், கோத்திரம் எல்லாவற்றையும் சொல்லுவதாக இருக்கணும். எல்லாம் இருக்கு. மேல முதல்ல குரு யார் அப்படின்னு பார்க்கணும் இல்லையா, அதுல இவர் இருக்கணும் இல்லையா, ஏன்னா இவருடைய பேர் இல்லை, மற்றதெல்லாம் இருக்கு. ஒன்றும் சொல்லல பெரியவர், மனப்பூர்வமாக ஆசீர்வாதம் செய்து போய் பண்ணு அப்படின்ட்டார். ஆனால் அதை பார்த்த மற்றவர்கள் இருக்காங்களே, அவங்க எங்க பெரியவரோட பேரை காணோம், பெரியவர்கிட்ட வர்ற ஆசீர்வாதம் வாங்கிக்கிற அந்த பேரை போட வேண்டாமா அப்படின்னு சொல்லும் பொழுது அவர் அப்படியே ஒரு மாதிரி திகைத்து போய் பெரியவரை பார்க்கும் பொழுது பெரியவர் சிரித்து கொண்டே சொன்னார், உங்களை எல்லாம் விட அவன் ரொம்ப நல்லவன், நான் சொன்னதை அவன் தான் சரியா புரிஞ்சுன்னு இருக்கான். நான் எப்போ பேர் போட வேண்டாம்னு சொன்னேன், வரதட்சணை வாங்கினால் என் பேரை போடாதேன்னு சொன்னேன். என்ன இந்த கல்யாணத்துக்கு உன் பையனுக்கு நீ வரதட்சணை வாங்கியிருக்கியா என்று கேட்கும் பொழுது அவர் மௌனமாக அதை ஆமோதித்தார். இவ்வளோ தூரத்துக்கு நேர்மையா இருக்கிறேனே, அதை மட்டும் ஏன் வாங்கினேன் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த ஒரு கேள்வியை கேட்கும் பொழுது அவர் சொன்னார், எனக்கு ஒரு பொண்ணு இருக்கா, அவளையும் நான் கரை சேர்க்கணும். கடவுள் எனக்கு எல்லாத்தையும் கொடுத்தான், ஆனால் காசை கொடுக்கல. நான் இந்த பக்கம் என் பிள்ளைகிட்ட வாங்கி இந்த பக்கம் என் பெண்ணை கொடுத்து ரெண்டு பேரையும் கரை சேர்க்கிறேன், இதில் எனக்கு தனிப்பட்ட முறையில் எதுவுமே இல்லை அப்படின்னார். ஆக மொத்தம் கல்யாணத்தை நீ வந்து கிட்டத்தட்ட ஒரு வர்த்தகம் மாதிரியே பண்ணிட்டேன்னு சொல்லு, பரவாயில்ல, இது தப்பு தான், இப்படியெல்லாம் செய்யக்கூடாது தான், நீ நினச்சிட்டு இருக்க நாம தான் கல்யாணத்தை பண்ணுறோன்னு சொல்லிட்டு அவரவர்கள் கர்மா அப்படிதான் எல்லாம் நடக்கிறது, பரவாயில்ல, அதெல்லாம் உனக்கு போக போக புரியும். இருந்தாலும் என் பேச்சை நீ கேட்டாய், என் பேரை போட்டு எனக்கு எந்த விதமான பங்கமும் வந்துவிடக்கூடாது அப்படின்னு நீ நினைத்து கொண்டாய். உன்கிட்ட சில பலவீனங்கள் இருந்தாலும் வாய்மை இருக்கிறது, அது உன்னை நிச்சயமாக எல்லா சிக்கல்களிலிருந்தும் மீட்டு எடுத்து உன்னை பரிபூர்ணவனாக ஆக்கும் அப்படின்னு சொன்னார். பாருங்க, அப்போ நம்ம சொல்றதுல நிற்கணும். தவிர்க்க முடியாத தவறு செய்தால் அதை ஒப்புக்கொள்ளுகின்ற ஒரு நேர்மை, குறைந்தபட்ச நேர்மை நம்ம கிட்ட இருக்கணும் அப்படிங்கிறத இந்த சம்பவம் நமக்கு உணர்த்துகிறது அல்லவா? தொடர்ந்து சிந்தி.
காஞ்சி நகர் உரையும் காமகோடி குருவே காமகோடி குருவே காமகோடி குருவே.